Hi friends, welcome to my channel Jannal Akka. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையானது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 4 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம். அது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். ஒரு பெரிய தேங்காவை எடுத்து அப்படியே உடச்சி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகா, இதெல்லாம் தேவையான இன்க்ரீடியன்ஸ். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம் ஃபஸ்ட்டு. அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சு குக்கரை வச்சுட்டு சட்டி ஹீட் ஆனதுமே அதில் அந்த விளிம்பு கீழே இருக்க அந்த விளிம்பு வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து சோம்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா சேர்த்து அரைச்சதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு ஜாதி பத்திரி இலை மட்டும் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த பூவையும் சேர்த்துட்டு அது வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கையிலே கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கிடுவோம். இதெல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிடுவோம். இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருக்கு இல்லையா, காரம் வந்து மைல்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து சாதா மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் வந்து இது போய் ஒட்டி பிடிக்காமல் இருக்க கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதெல்லாம் நல்லா வெந்து வதங்கி வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் விடுவோம். அந்த டயத்துலையே அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் இருக்குல்லையா, அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் கசகசா, அது கூட பத்தி முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மல்லிப்பொடி, அதையும் சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கிடுவோம். இது கூட நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் முட்டை சேர்த்து அதே டயத்தில் வேக வச்சுக்கோங்க. அதை அரைச்சி இதை வேக வைக்கிற டயத்துக்குள்ளே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச மசாலா தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது செய்ய ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சட்டுனே செஞ்சிடலாம். வெளியே எங்கிட்டாவது போயிட்டு வந்துட்டோம் சட்டுன்னு ஏதாவது செய்யணும்னா முட்டை மட்டும் இருந்தால் போதும். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கூடயும் சரி, இட்லி தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்குங்க. இடியாப்பத்து கூட கூட சூப்பராக இருக்கும். இது தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு 3 விசில் வரைக்கும் மூடிடுங்க. அதுக்கிடையிலேயே முட்டை வெந்திருக்கும் இல்லையா, முட்டை வெந்ததை எடுத்து உரிச்சிட்டு ஒரு கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து மஞ்சப்பொடி மிளகாப்பொடி மட்டும் சேர்த்து அதை எண்ணெயில் போட்டு இந்த முட்டையை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஏற்கனவே இந்த குருமா, 3 விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணி விசில் எடுத்து விட்டு இந்த முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.